காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. சாம்பியன் லீக் தொடர், அதாவது புதன்கிழமை வர்ற புதன்கிழமை நடைபெற உள்ளது. இன்னும் புரியும்படி சொல்லப்போனால் ஃபெப் பத்தொம்போது பாகிஸ்தான் அண்டு நியூசிலாந்து வந்துட்டு முதல் போட்டி வந்துட்டு ஃபைட் பண்ணுறாங்க. அண்டு ஃபெப் இருபது வந்துட்டு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ். ஓகேவா? இந்த போட்டியில் தான், அதாவது இந்தியா மோத உள்ள முதல் போட்டியில் தான் rohit sharma சற்று முன் விலகி இருக்கிறதாகவும் அவருக்கு பதிலாக நியூ கேப்டன் என்ட்ரியாக இருக்கிறதாகவும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒரு வேற லெவல் அப்டேட் என்றே சொல்லலாம். ஓகே, அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. அண்டு ஓடிஐ சீரிஸ் சமீபத்தில் தான் இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ சீரிஸ் நம்ம rohit sharma தி ஃபார்முக்கு வந்தார். செகண்ட் மேட்ச் வந்துட்டு எழுபத்தஞ்சு பந்தில் சதங்க, ஏழு சிக்ஸர் அண்டு பன்னெண்டு பவுண்டரி வீசினாப்ல. அண்டு சேம் டைம் இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய நெருடல் என்னென்னா, அதாவது மிகப்பெரிய பிளேயருங்க பும்ரா, அவர் இல்லாமல் வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணியிருக்க முடியாது. அவர் தான் பிளேயர் ஆஃப் the சீரீஸே வாங்கினார். ஓகேவா? சீரீஸ் ஆஃப் the player அவர் தான். பட் தோனியே சொல்லியிருந்தார், அந்த மாதிரி ஒரு பிளேயர் இருந்தால் போதும், டெஃபினட்டாக எவ்வளோ பெரிய தொடர்னாலும் வின் பண்ணலாம். அவர் தான் இந்திய அணிக்கு ஸ்ட்ரென்த்து. அவர் இல்லைன்னா இந்திய டீமுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருக்குது பவுலிங் ஸ்குவாடில். அதை வந்துட்டு வெளிப்படையாக எம்எஸ் தோனி மென்ஷன் பண்ணியிருந்தாருங்க. இந்த சூழலில் வந்துட்டு யதார்த்தமாக அந்த ஒரு நகர்வு நடந்திருக்கு. அதாவது நம்ம நினைக்கிறது நடக்காது, கடவுள் நினைக்கிறது நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்துட்டு பும்ரா ரெக்கவருக்கு இன்ஜூர்லேருந்து ரெக்கவரு அண்டு ஒரு மந்த் ரெஸ்ட்டில் இருக்கணும். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் ஐபிஎல் நடக்குது பார்த்தீங்களா, அதற்காக ப்ரிப்பேர் ஆகியிருந்தார். அதற்காக ப்ரிப்பேர் ஆகியிருந்தாப்புல. ஆனால் வந்துட்டு ஐபிஎல்லாக தாய்நாடான்னு பார்க்கும்போது தாய்நாடு தான் முக்கியம். ஓகேவா? தோனி இருக்கும்போது இந்த சாம்பியன் ட்ரோஃபியை கையில் எடுத்ததுங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு கேப்டனாலும் சர்வே பண்ண முடியலை, அந்த ட்ரோஃபியை வந்துட்டு நெருங்கக்கூட முடியலை இந்த சூழலில். ஏன்னா rohit sharma, விராட் கோலி இவங்களுக்கெல்லாம் இது இவங்களுக்கெல்லாம் இது வந்துட்டு கடைசி இயர். ஓகேவா? அப்போ மிகப்பெரிய தொடரை வின் பண்ணி கொடுத்தோம்னா ட்ரோஃபியை அது அவங்க மகிழ்ச்சியாக விடைபெறுவாங்கன்னு வைங்களேன். இதற்காக வந்துட்டு பும்ரா கிட்ட அணுகியிருக்காங்க. பும்ராவும் ஓகே பண்ணியிருக்காருங்க. ஐபிஎல் கூட முக்கியம் இல்லை. ஏன்னா ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு ஏகப்பட்ட மேட்ச் கிடையாது, ஒரு ஆறு ஏழு மேட்ச் தான் இந்தியா மோதுவாங்க. அதுக்குள்ளேயும் குவாலிஃபைட் ஆகி ஃபைனல் போவாங்க. பட்டு முதல் சுற்றுலேயே தோத்துட்டாங்கன்னா ரெண்டு மூணு மேட்ச்லேயே வெளியே வந்துடலாம். இதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு பும்ரா அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த சூழலில் அதாவது rohit sharma என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் வந்துட்டு ஒரு பேட்டரா முழுமையாக பேட்டிங்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், எனக்கு அண்டர் ப்ரெஷர் இருக்கக்கூடாது, அப்போ தான் என்னால் சிறப்பாக செயல்பட முடியும். அண்டு பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் முதல் டெஸ்ட் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இரநூத்தம்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி கொடுத்தாரு பூம் பூம் பும்ரா. ஓகேவா? அதை ரிமூவ் பண்ணிட்டு இவர் வந்து கேப்டனாக பண்ணார், அந்த சீரிஸ் முடிச்சு விட்டாருன்னு வைங்களேன். அந்த தவிர நான் பண்ண விரும்பலை. பும்ரா வந்துட்டு கேப்டனாக இருக்கட்டும், ஏன்னா அவர் கேப்டன்ஸில் செம்ம பவராக இருக்காருங்க. எப்படி முதலைக்கு தண்ணியில் போகிறோம் அந்த மாதிரி தான் கேப்டன்சி வந்துட்டு பும்ராவுக்கு பவர். அதனால அவர்கிட்ட கொடுத்துட்டு முழுக்க முழுக்க பேட்டிங்கில் மட்டும் கவனம் செலுத்தப் போகிறேன் என்றும் நம்ம rohit sharma மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் ஃபெப் இருபது நடைபெறவுள்ள இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் முதல் போட்டியில் நம்ம பும்ரா கேப்டன் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அப்படி அவர் இல்லைன்னா வேறு கேப்டன்கள் செயல்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் rohit sharma வந்துட்டு எனக்கு கேப்டன்சி வேணான்னு அதிரடியாக பிசிசிஐயிடம் அணுகி இருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த நகர்வு நமக்கு பாசிட்டிவாக அல்லது நெகட்டிவாக, பும்ரா வந்துட்டு சரியான கேப்டனாக இருப்பாரா? அப்படி முதல் மேட்ச் வந்துட்டு அவர் இல்லைன்னா யார் அந்த தலைவன் பொறுப்புக்கு தகுதியானவங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.